எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் தமிழ் சினிமா ரசிகர்கள் அறிந்த படம். ஆனால் கமலஹாசன் இணைந்து நடித்த உன்னை சுற்றும் உலகம் திரைப்படத்தை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சரியாக நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உன்னை சுற்றும் உலகம் வெளியானது. இது ஒரு நாயகி மைய திரைப்படம். ஜெயலலிதா தான் படத்தின் நாயகன் நாயகி எல்லாம். கிராமத்தில் துடுக்குத்தனமாக கபடி விளையாடி பெரியவர்களை கலாய்த்து கொண்டிருப்பார் ஜெயலலிதா. அவரது தந்தை வி எஸ் ராகவன் ஆம்பளை மாதிரி இப்படி திரியிறியே என்று அப்பா திட்ட, இந்த காலத்துல ஆம்பளை அப்பாவியா இருக்கலாம், ஆனா பொண்ணுங்க புலி மாதிரி இருந்தாதான் மானத்தோடு வாழ முடியும் என்று வீரவசனம் பேசுகிற கதாபாத்திரம். இரவு பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வந்துவிட்டு இந்த வீரவசனம் பேசுவார் ஜெயலலிதா. அப்பா ராகவன் மரணமடைய தனக்கு கீழ் உள்ள தம்பி தங்கைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு ஜெயலலிதாவுக்கு வருகிறது. அடுத்த பிரமிலேயே துடுக்குத்தனத்தை கைவிட்டு அடக்க ஒடுக்கமாக தம்பி தங்கைகளின் நல்வாழ்வுக்காக பாடுபடுகிறார். இவரது உடன்பிறவா சகோதரியாக சாவித்ரி. எல்லோரையும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்த பின் அவர்கள் இவரை ஒதுக்குகிறார்கள். இந்த நேரத்தில் ஜெயலலிதாவுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து பெரிய ஆளாகிறார். உடனே உடன் பிறந்தவர்கள் ஒட்டிக் கொள்கிறார்கள். இறுதியில் அனைவரும் ஒன்றிணைய சுபம் என்று முடிகிறது. ஏறக்குறைய ஆறிலிருந்து அறுபது வரை மரியாதான கதை. ஜெயலலிதா சினிமாவில் பெரிய ஆளாவதை காட்ட அவர் சிவாஜி, எம்ஜிஆர், முத்துராமனுடன் நடித்த புகழ்பெற்ற படங்களின் காட்சியை பயன்படுத்தியது நல்ல யுக்தியாக அன்று பாராட்டப்பட்டது. ஜெயலலிதாவின் தம்பி ராஜாவாக இதில் கமல் நடித்திருப்பார். அப்போது அவர் வளர்ந்து வரும் நடிகர். எனினும் அவருக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் தனியாக டைட்டில் கார்டு போட்டிருந்தார்கள். சோ அசோகன் என பலரும் கௌரவ வேடத்தில் நடித்திருந்தனர். ஏ வி எம் ராஜன் இயக்குநராக சின்ன வேடம் ஒன்றில் நடித்திருந்தார். விதுபாலா, பிரமிளா, சச்சு, காந்திமதி ஆகியோரும் நடித்திருந்தனர். ஜி சுப்பிரமணிய ரெட்டியார் படத்தை இயக்கியிருந்தார். இசை சங்கர் கணேஷ். படத்தில் சீதாவை தேடி என்று வரும் பாடலை பி சுசீலா பாடியிருந்தார். மெட்ராஸ் ரயிலில் பாடலை எல் ஆர் ஈஸ்வரியுடன் இணைந்து ஜெயலலிதா பாடினார். ஹாப்பி பர்த்டே என தொடங்கும் பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம், சசிரேகா, அஞ்சலி ஆகியோர் இணைந்து பாடியிருந்தார்கள். அனைத்து பாடல்களையும் வாலி எழுதியிருந்தார். ஜெயலலிதாவுக்கு படத்தில் கம்பீரமான கதாபாத்திரம். மொத்த கதையே அவரை மையப்படுத்திதான் நகரும். ஆனால் கதை இப்படித்தான் போகும் என்பது யூகிக்கக்கூடியதாக இருந்தாலும் நாயக ஹீரோயிசம் இல்லாததாலும் படம் சுமாராகவே போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜெயலலிதா கிட்டத்தட்ட நடிப்பிலிருந்து விலகிய காலகட்டம். அதன் பிறகு சொற்ப படங்களிலேயே நடித்து வந்தார். உன்னை சுற்றும் உலகம் படத்தில் அவர் ஏற்று நடித்த லக்ஷ்மி கதாபாத்திரத்துக்காக அவருக்கு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு திரைப்பட ரசிகர்கள் விருது வழங்கப்பட்டது.